குருவே நமக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் அறிந்த ஜோதிடம் என்ற பகுதியில் திருமண வாழ்வில் நட்சத்திரங்களின் பங்கு என்ன என்பதில் இன்று சிம்ம ராசியை பற்றி இந்த வீடியோவில் பேசலாம். ஒவ்வொரு மனிதனும் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உடலாலும் மனதாலும் இரண்டு கிரகங்களின் ஆதிக்கத்தால் சந்திரனின் மூலம் ஆட்கொள்ளப்படுகிறார்கள் என்பது நாம் அறிந்த விஷயம். சிம்ம ராசியில் ஆட்சி பெறும் கிரகம் சூரியன். அதனால் சூரியனின் ஆதிக்கம் பெற்ற ராசி இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் என மூன்று நட்சத்திரங்கள் இடம்பெறுகிறது. இதில் மகம் கேதுவின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம், பூரம் சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம், உத்திரம் சூரியனின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரமாகும். சிம்ம ராசியில் பிறக்கும் நபர்கள் ராசியின் ரீதியாக சூரியனின் ஆதிக்கத்தையும் பெறுகிறார். நட்சத்திர ரீதியாக கேது, சுக்கிரன், சூரியன் இந்த மூன்றில் ஒரு கிரகத்தின் ஆதிக்கத்தையும், ஆக மொத்தம் இரண்டு கிரகங்களின் ஆதிக்கத்தை கொண்டு சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் செயல்படுகிறார்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு திருமணத்தில் பொருத்தமான ராசி நட்சத்திரங்கள் என்னவென்று பார்க்கலாம். அதாவது சுக்கிரன், சனி, புதன் ஆதிக்கம் பெற்ற ராசி நட்சத்திரங்களை சார்ந்தவர்களாக இருந்தால் திருமணத்தில் இவர்களுக்கு பொருத்தமான நபர்களாக இருப்பார்கள். ராசிகளில் சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற ராசிகள் துலாம், ரிஷபம். சனி ஆதிக்கம் பெற்ற ராசிகள் மகரம், கும்பம். புதனின் ஆதிக்கம் பெற்ற ராசிகள் கன்னி, மிதுனம். ஆக 6 ராசிகள் வந்துடுது பார்த்துக்கிடுங்க. அடுத்து நட்சத்திரங்களில் பார்த்தோம்னா பரணி, பூரம், பூராடம் சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள் 3 நட்சத்திரம். அடுத்து சனியோட ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள் என்னென்னா பூசம், அனுசம், உத்திரட்டாதி. ஆக இது ஒரு 3 நட்சத்திரம். அடுத்து புதனின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள் என்ன அப்படின்னு பார்க்குறா இருந்தால் ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த 3 நட்சத்திரங்கள். ஆக மொத்தம் 9 நட்சத்திரங்கள். ராசிகளில் நம்ம மகர ராசி. இந்த மகர ராசி திருமணம் பார்க்கும் பொருத்தம் பார்க்கும் சிம்ம ராசிக்கு 6வது ராசியாக வருவதால் மகர ராசியை தவிர்க்க வேண்டும். சிம்ம ராசி அதிபதி சூரியன் துலாம் ராசியில் நீசமடைவதால் துலாம் ராசியையும் தவிர்க்க வேண்டும்.
நட்சத்திரங்களில் புதனோட ஆதிக்கம் பெற்ற ரேவதி நட்சத்திரம், சனியோட ஆதிக்கம் பெற்ற உத்திரட்டாதி நட்சத்திரம் இடம்பெறக்கூடிய ராசி என்ன ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி. இந்த மீன ராசி சிம்ம ராசிக்கு 8வது ராசியாக வருவதால் இந்த உத்திரட்டாதி ரேவதி ஆக 2 நட்சத்திரங்களையும் தவிர்த்தல் நலம். மீதி இருக்கக்கூடிய பொருத்தமான ராசி நட்சத்திரங்களை பார்க்கலாம். அதாவது ராசிகளில் ரிஷபம், மிதுனம், கன்னி, கும்பம் இந்த 4 ராசிகளும் சிம்ம ராசி நபர்களுக்கு, அது ஆணாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, அந்த சிம்ம ராசி நபர்களுக்கு பொருத்தமான ராசியாக அமையுது. நட்சத்திரங்களில் பார்த்தோம்னா பரணி, பூரம், பூராடம், பூசம், அனுசம், ஆயில்யம், கேட்டை ஆக இந்த 7 நட்சத்திரங்களும் சிறப்பாக பொருத்தமாக அமையதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆக சிம்ம ராசிக்கு வது அல்லது வரன் தேடும் பெற்றவர்களும் உற்றவர்களும் ராசிகளின் 4 ராசிகள் ரிஷபம், மிதுனம், கன்னி, கும்பம். நட்சத்திரங்களில் 7 நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம், பூசம், அனுசம், ஆயில்யம், கேட்டை ஆக மொத்தம் 7 நட்சத்திரங்கள் பார்த்தால் பொருத்தமாகவும் உடனடியாக திருமணமும் நடைபெறும் என்பதை தெரிந்து கொண்டோம். மீண்டும் அடுத்த பதிவில் கடக ராசியை பற்றி கன்னி ராசியை பற்றி பேசலாம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே நமக.